Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் பிள்ளைகளே. இன்றைக்கி வந்து நாம் வந்து காலிஃப்ளவர் பட்டாணி இப்படி தொக்கு மாதிரி பண்ணலாம். வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு பண்ணலாம். எப்பயுமே காலிஃப்ளவர் வந்து நான் பட்டாணி காரம் இல்லாமல் இங்கே செய்வேன். இங்கே ரொம்ப கொஞ்சம் மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் காரம் போட்டு செய்யுங்க அத்தை அப்படின்னாரு. அதனால் காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு தொக்கு மாதிரி பண்ணுறதை நான் இன்றைக்கி போடுறேன். இன்றைக்கி பாருங்கள், இங்கே கனடாவில் எல்லாமே இந்த மாதிரி க பேக்கெட்டில் கவரில் தான் இருக்கும். காலிஃப்ளவரு எல்லா காயுமே இங்கே எந்த காயுமே விளையிறதில்ல. எல்லாம் ஃபாரின்லேருந்து அமெரிக்காவிலேருந்து வருது பாருங்கள். அமெரிக்காவிலேருந்து தக்கா ஒரு ஒரு தக்காளியும் இரநூறு கிராம் இருக்கும். வெங்காயம் பாருங்கள், கால் கிலோ இருக்கும் ஒரு வெங்காயம். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு வெங்காயம் தக்காளி எல்லா காயுமே ஃபாரின்லேருந்து அமெரிக்கா மற்ற கலிஃபோர்னியா இந்த மாதிரி யூஎஸ்லேருந்து தான், வெளிநாட்டில் இருந்தால் எல்லாமே இங்கே இறக்குமதி ஆகுது. இங்கே விளையிறது என்ன, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு ஆப்பிள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் சீப்பாக இருக்கும். மற்றது நான் செய்யும்போது காமிக்கிறேன். உள்ள வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேவா? ஹலோ, பாருங்கள், தண்ணி கொதிக்குதுங்களா? தண்ணியில் வந்து நம்ம உப்பு போட்டுடணும். தண்ணி காயும் பொழுது உப்பு போட்டுட்டு அதில் வந்து இந்த காலிஃப்ளவரை கொட்டிடணும். உப்பு தண்ணியில் வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா இங்கே இங்கே காமிங்க. காலிஃப்ளவரை வந்து டிப் பண்ணி காலிஃப்ளவர் ஒரு ஆவி போடணும். ரொம்ப வேகக்கூடாது, சும்மா காலிஃப்ளவர் ஒரு ஆவி போட்டுடணும். ஆவி போட்டு, ஏன்னா அதில் வந்து புழு பூச்சியெல்லாம் இருக்கும். அதனால் வந்து இது பண்ணுறதுனால தான் காலிஃப்ளவரில் வந்து உப்பு தண்ணியில் போட்டு ஒரு ஆவி போடணும், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த காலிஃப்ளவரை வடிகட்டிக்கலாம். வடிகட்டிக்கிட்டோமா வாங்க. இங்கே அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், வேற எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நேராக அந்த இது இது நல்லா இது கவர் ஆகுதா பாருங்கள். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம், வெங்காயம் போட்டு வதக்கணும். பச்சை மிளகா போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வத வதங்க கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு பாருங்கள் வதங்குது பாருங்கள். அங்கேயே காமிங்க. வெங்காயம் வதங்குந்தையும் பாருங்கள் கருவேப்பிலை. அடுத்து இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போடுறேன். பார்ப்பா, இஞ்சி பூண்டு விழுது அந்த எண்ணெயில் கொஞ்சம் போடுறேன். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள். அடுத்து தக்காளி
பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி.
பொடியான, அது எல்லாம் தெரியும். தக்காளி போடுறோமா? பொடியாக நறுக்கின தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன் தக்காளி, அதை போடுறேன் பாருங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நான் எப்பயுமே வந்து காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல், இங்கெல்லாம் வந்து காரம் இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. அதனால் ப பட்டாணி வெங்காயம் வதக்கி பட்டாணி இஞ்சி பூண்டு விழுது போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சிடுவேன். ஒரே டைப்பாக சாப்பிட்ணுமே, கொஞ்சம் காரமாக செய்யுங்க அப்படின்னாங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் காரமாக செய்யலாமே, நம்ம ஊர்லலாம் இப்படி தான் பண்ணுவேன் நான். வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு ரசம் வச்சுட்டு காலிஃப்ளவர் தொக்கு பண்ணால் சூப்பராக இருக்கும். சரி, அந்த மாதிரி இது இருந்தால் சா ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டு ஒரு ரசம் வச்சுக்கிட்டு இந்த காலிஃப்ளவர் தொக்கை பிசைஞ்சு சாப்பிட்லாம் ஊரில். அதனால் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு பாருங்கள். தக்காளி நல்லா அது வ இஞ்சி பூண்டு விழுது காரம் போயிடுச்சுனால நல்லாயிருக்கும். ஸ்மெல் போயிடுச்சுனால பாருங்க தக்காளி நல்லா வதங்குது பாருங்க. தக்காளி வதங்குந்தையும் பட்டாணி, பச்சை பட்டாணி இருந்தது, அதை போடுறேன் பாருங்க. இங்கே தான் கவர் பண்ணணும். ஆ பட்டாணி பாருங்கள், பச்சை பட்டாணி வதங்கட்டும். ஆ பச்சை பட்டாணி வதங்கண்டியும் பாருங்கள், கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த பட்டாணியில் வந்து அந்த சா உப்பு ஏறணுன்றதுனால கொஞ்சம் சால்ட்டு போடுறேன். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் போடுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் போடல, நம்ம ஊர்லேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன் மிளகாத்தூள். மிளகா, தனியா, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். அந்த தூள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும் இந்த தூள். அதனால் இந்த ஊர் ம குழம்பு மிளகாத்தூள். நம்ம காரத்தை ஏற்ற மாதிரி நல்லா காரம் சாப்பிட்றவங்க காரமாக போட்டுக்கலாம், காரம் சாப்பிடாதவங்க ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வ காலிஃப்ளவர் வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, உப்பு தண்ணியில் போட்டு அதை போ போடலாம். பாருங்க, இது கொஞ்சம் தண்ணி போதும், நிறைய தண்ணி தேவையில்ல, நல்லா வெந்துடும். பாருங்க, உங்கள் கனடாவெல்லாம் வந்து காய் வெந்தால் பிடிக்காது இவங்களுக்கு. நாம் ஊரில் கொஞ்சம் நல்லா வேக வச்சு சாப்பிடுவோம். இங்கெல்லாம் வந்து அரை வேக்காடில் தான் சாப்பிடுவாங்க எல்லோரும். ஆனால் இன்றைக்கி நான் காரம், மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு தொக்கு பண்ணும்பொழுது பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காலிஃப்ளவர் பட்டாணி தொக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்பொழுது இதை பாரு, கரெக்டாக சுண்டி வந்திருக்கு பாருங்கள். காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ஆகிப்போச்சு, நல்லா வெந்து வந்துடுது. இப்போ நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி போட்டு இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை போட்டு தேவைப்பட்டால் நீங்கள் மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டுக்கலாம். நான் எல்லாம் அந்த மிளகாத்தூள்லேயே எல்லாம் கலந்ததுனால சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை பேஷனில் போட்டு பாருங்கள். இருந்தால் போதும் இருந்தால் போதும். கீழே ஒன்று விழுந்துருச்சு, பரவாயில்ல. Super cauliflower gravy. இது வந்து சாப்பாட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு. ஹலோ, சாப்பிட்டு பாருங்கள் இந்த காலிஃப்ளவர் தொக்குவை எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
இந்த காலிஃப்ளவர் க்ரீன் பீஸ் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ
தயிர் சாதம் மற்ற ரச சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ
சாப் ஆ சாப்பிடலாம்,
சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா இருக்குங்களா?
ரொம்ப நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது. சரி, ஓகே. இந்த ரெசிபி அடுத்த ரெசிபி நாளைக்கு ஒன்று செய்யலாம். ஓகேவா?